ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அரிய
ஓம் சர்க்குருவே போற்றி. நாம் இப்போ கருவூரார் சித்தர் சுவாமிகளோட ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்குறோம். இந்த ஆலயத்தை பசுபதிநாதர் சித்தர் ஆலயம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த பசுபதிநாதர் சித்தர் ஆலயத்தில் பார்த்திங்கன்னா காமதேனு ஒரு முக்கிய இடம் பெறுது. ஏன் காமதேனுக்கு இவ்வளோ முக்கிய இடம்னா பாருங்கள், நம்ம லிங்கத்துக்கு அந்த பசு தேவ பசு அதே பால் ஊட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குது. அதனால் பசுபதீஸ்வரர் கோயில் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதனால தான் இந்த தேவ பசுவோட பெயரை தான் ஆநிலையப்பர் அப்படின்னும் நமக்கு அழைக்கப்படுது. அதனால தான் பசுகளுக்கு முக்கியத்துவம். இது நம்ம கரூர் சித்தர் சுவாமிகளில் இருக்கக்கூடிய முதல் விநாயகர். இது பிரம்மனோட சிலை வச்சுருக்காங்க. அதே மாதிரி ராஜராஜ சோழனோட மிகப்பெரிய சிறப்புகளை விளக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அரங்கம் அமைக்கப்பட்டிருக்குது. நால்வர் அரங்கமாக விவரிக்கிறாங்க. இந்த அரங்கத்தில் பல நிகழ்ச்சிகள், சோழர்களோட பெருமை விளக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்குது. இந்த வழி தான் நம்ம கருவூரார் சித்தர் சுவாமிகளை வழிபடுறதுக்காக செல்லக்கூடிய வழி. இந்த வழியை பாருங்கள், பார்க்கையிலேயே எவ்வளோ மனசுக்கு நிறைவாகவும் இது உள்ளே போகையிலேயே நம்மளோட மனசை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு கரூராரோட அந்த வைப்ரேஷன்ஸை நம்மளால் உணர முடியும். இந்த சித்தர் சுவாமி ஆலயத்தை நோக்கி நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். சித்தரை நம்ம வழிபட போகிறோம். சித்தரை கருவறையில் இருக்கக்கூடிய சித்தரை உங்களுக்கு படம் பிடிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் வாய்க்கல, ஏன்னா குருக்கள் அதுக்கு நமக்கு பர்மிஷன் கொடுக்கல. இருந்தாலும் அந்த சித்தரை பார்க்குறதும் கணக்கம்பட்டியாரை பார்க்குறதுக்கும் எந்த வித்தியாசமும் தெரில. அப்படியே சர்க்குரு மாதிரியே ஒரு தலையில் ஒரு இது கட்டிட்டு பச்சை கலரில் அப்படியே முழுக்க முழுக்க பச்சை நிறத்தினால ஆடைகளை அணிஞ்சு அப்படியே நமக்கு சர்க்குரு கணக்கம்பட்டியார் எப்படி உக்காந்துருக்கிறாரோ அதே மாதிரி திவ்ய தரிசனம். இது என்ன சொல்கிறது, காண கண் கொள்ளாது, அவ்வளோ அழகு. அப்படியே அந்த சித்தரை பார்த்து நான்லாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே அப்படியே நான் நின்றுட்டேன். அவரோட தரிசனம் பாருங்கள், அவர் அலோவ் பண்ணல, அதனால தான் எடுக்க முடியல. ஆனால் அந்த ஆலயத்தோட உள்ளே இருந்த அந்த நிமிடங்கள் வாழ்க்கையில் திரும்ப கிடைக்காத நிமிடங்கள் தான். இது சித்தர் ஆலயத்தோட சுற்று வளாக இடம். இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் நம் பாதம் படியில் ஏற்படக்கூடிய மன மாற்றங்கள் மிகச்சிறந்தது. இதை விவரிக்க முடியாது. இதில் திருமூலர், நமக்கு அதே மாதிரி போகர், இவங்க எல்லாத்தோட ஆசீர்வாதமும் பெற்றவர் தான் கருவூரார். அதனால் அவங்களுடைய சிலைகளையும் இதில் வந்து நிறுவியிருக்கிறாங்க. இது வந்து கருவூராரோட ஆலயம்தான். இது பசுபதீஸ்வரர் கோயில். ஆனால் இந்த கோயிலில் தான் கருவூரார் வந்து நமக்கு பசுபதீஸ்வரர் லிங்கத்தோட இரண்டரை கலந்தது. நம்ம வந்து விநாயகரை பார்த்துருக்கோம், எப்பயுமே விநாயகரை தனிமையில் தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் பாருங்கள், விநாயகர் வந்து சிதி புத்தின்னு இரண்டு மனைவிகளோட அவர் காட்சி தரக்கூடிய ஒரு திவ்ய தரிசனம் இது. இது வந்து நாம் எதுலேயும் தமிழகத்தில் பார்க்க முடியல. ஆனால் இந்த இடத்துல வந்து கருவூராரோட சன்னதியில் இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. மிகச்சிறந்த மகிழ்ச்சி. இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து காமதேனுக்கு மிகச்சிறந்த இடம். ஏன்னா தேவ பசுக்கள் வாழ்கிற இடமா இன்னைய வரலும் நாம் நம்பிட்டு இருக்கிறது எது அப்படின்னு பார்த்திங்கன்னா கருவூரார் ஆலயத்தில் தான். ஏன்னா இந்த பசுபதீஸ்வரருக்கு பாலூட்டுறதுக்காக அந்த தேவ பசுவே இறங்கி வந்ததாகவும், அது நம்ம லிங்கத்துக்கு ஆனிலையப்பனுக்கு பாலூட்டினதாகவும் வரலாறு இருக்குது. அதனால் இந்த பசுக்களுக்கு அவித்திக்கீரையை வாங்கி நாம் கொடுக்கறது மூலமாக அந்த சிவனையே மனம் குளிர செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி சித்தர் வழிபாடுனாவே ராகு கேது தோஷமும் ராகு கேதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் ரொம்ப அதிகம். அதுக்கு எவ்வளோ பெரிய ராகு கேது கோயில்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தலத்தை இந்த வேறு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அத்தனை ராகுவும் அத்தனை கேதுவும் சிலைகள் பொருத்தி ராகு தனியாகவும் கேது தனியாகவும் அமைச்சு நமக்கு வந்து அந்த ராகு கேதுவோட அந்த முழுமையான இதை அப்படியே நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த கோயிலை பார்க்கையிலேயே நம்ம கையெடுத்து கும்பிடையிலேயே நம்மளுடைய பாவங்கள் கரையும், நம்மளுடைய தோஷங்கள் விலகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த வந்து இந்த ராகு கேதுக்கு மிகச்சிறந்த இடம் வகிச்சிருக்காங்க. ஒவ்வொரு சித்தர் கோயில்லையுமே ராகு கேதுக்கு இடம் அளிக்கப்பட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மிகப்பெரிய அளவில் கொடுத்துருக்காங்க. சண்டிகேஸ்வரி அம்மன் கோயில் எந்த இடத்துலையும் சக்தியோட வடிவம் இருக்கும். அது மாதிரி சண்டிகேஸ்வரன் அம்மன் கோயில். சண்டிகேஸ்வரன் அம்மன் கோயிலை தொடர்ந்து வாசவி அம்மையாரை நம்ம வழிபட போகிறோம். வாசவி அம்மையாரின் தரிசனம் நமக்கு திவ்யமாக கிடைச்சிது. ஆனால் அதெல்லாமே வந்து நம்ம பாருங்கள், கஜமுக தரிசனம், வாசவி அம்மாவோட கோயில் ஆலய உள்நுழைவு. இதுக்கு வந்து நம்ம உள்ளே போகையில் நம்ம கேமரா அலௌடு இல்லைங்கிறதுனால உங்களுக்கு இது நான் இதெல்லாம் எடுக்க முடியல. இது வந்து வாசவி அம்மாவை தரிசித்தோம். ஒவ்வொரு இதுலேயும் இருக்கக்கூடிய அம்மன் முழுக்க இந்த சைடு. அடுத்தது உள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா வாசவி அம்மாவை தரிசிச்சுட்டு நேராக உள்ளே நமக்கு பசுபதி ஈஸ்வரனை தரிசிக்கக்கூடிய ஆலயத்துக்குள் நுழையுது. அத்தனையுமே கல்லாலான தூண்கள் தான். கல் கோயில் இது. முழுக்க முழுக்க பல நூற்றாண்டுகள் வாழ்ந்த சரித்திரம் இந்த கோயிலுக்கு இருக்குது. மிக பழமையான கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா லிங்கம் வடிவமைப்பாக இருக்கட்டும், அந்த அமைப்புகள் ஒவ்வொன்றுமே வந்து நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்கிறது. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா நாயன்மார்கள் நமக்கு இறைவனுக்கு தொண்டு செஞ்சவங்க, இறைவனால் ஈர்க்கப்பட்டவங்க, இவங்க எல்லாத்துக்குமே சிலையை கொடுத்து அவங்களையும் ஒரு இடத்த கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்குது. இந்த கருவூரார் சித்தர் ஆலயத்தில் பார்த்திங்கன்னா இந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆனையப்பன் சன்னதியில் லிங்கம் பார்த்திங்கன்னா சற்று வளைஞ்ச மாதிரி காட்சி கொடுத்துருக்கோம். அதுக்கு காரணம் தான் சொல்லியிருந்தோம். ஐயா வந்து கருவூரார் சித்தர் சுவாமிகள் மற்றவங்க அந்தணர்கள் துரத்திட்டு வந்தப்போ ஒடியாந்து வந்து லிங்கத்தை கட்டி தழுவி அவர் லிங்கத்தோடு இரண்டுற கலந்தார் அப்படிங்கிற வரலாறு நமக்கு தெரியும். இந்த படம் வந்து எதுக்காகனா, நம்ம குழுவை சேர்ந்த லதா மகேஸ்வரி அவங்க வீட்டில் ஐயாவுக்கு நேற்று வச்ச மல்லிகைப்பூ இன்னும் வாடாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்காக மகிழ்ச்சியோட சகோதரி பகிர்ந்தது.